உங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம். எனது பெயர் அமுது இளஞ்செழியன், ஒரு வழக்கறிஞர் லண்டனிலே. அத்துடன் நான் உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்க அகில உலக தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனிநாயகம் அடிகளார் ஆற்றிய உரையில் உலகத் தமிழ் ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், ஒன்று தொடங்கப்பட வேண்டும் என்று தனது உரையில் சொல்லியிருந்தார். அதைத் தொடர்ந்து நான்கு மாநாடுகள் உலகத்தின் வேறு பாகங்களில் நடந்தது. நாலாம் உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடந்தபோது அதிலே பல கொடூரங்கள் நடந்தது. அதன் பின்பு உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் பல பேருடைய தலையீட்டின் மூலமும் பல அரசியல் கட்சிகளின் தலையீட்டு மூலமும் அத்துடன் பல பொதுமக்களின் தலையீட்டு மூலமும் அந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. அது தொடங்கிய பின்பு கிட்டத்தட்ட பதிமூன்று மாநாடுகள் உலகத்திலே நட நடக்கப்பட்டிருக்கின்றது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினால். கடைசியாக நடந்த மாநாடு கடந்த வருடம் இருபத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மொரீஷியஸில் நடந்தது. அந்த மொரீஷியஸ் நாட்டு பிரதமர் அதிலே பங்கு பெற்றிருந்தார். அது மிகவும் சிறப்பாக நடந்தது. அதற்கு முன்பு பாண்டிச்சேரி, மற்றது ஐரோப்பா நாடுகள், பிரான்ஸ், ஜெர்மனி, சவுத் ஆப்பிரிக்கா, மற்றது வியட்நாம், கம்போடியா, அப்படி பல இடங்களிலே அந்த பதிமூன்று மாநாடுகளும் நடந்தது. இந்த வருடம் ஆனி மாதம் பதிமூன்று, பதினாலு, பதினைந்தாம் திகதிகளில் உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஐம்பதாவது வருட ஞாபகார்த்தம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடக்கின்றது. அதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த படுகொலைகளும் அதன் நினைவுகளும் ஆனி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் இந்த ஆக்ஸ்போர்ட் உலக உலக வரலாற்று மையத்தில் உருவாக்கப்பட்ட இந்த இடத்தில் நடக்க இருக்கின்ற மூன்று நாள் நிகழ்ச்சியாக நடக்க இருக்கின்றது. அதிலே உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் இணைந்து உலக தமிழ் வரலாற்று மையமும் இணைந்து இந்த செயற்பாட்டை நடத்த இருக்கின்றது. எனவே இந்த செயற்பாட்டில் உங்களின் பங்களிப்பை தந்து அதிலே நீங்களும் பங்கு கொண்டு அந்த ஐம்பது வருடத்திற்கு முன் நடந்த அந்த நிகழ்ச்சியை அதிலே உயிர் நீத்த பதினொரு பேரையும் நினைவு கூர்ந்து அதிலே விதைக்கப்பட்ட அந்த விதையிலிருந்து முளைத்தது தான் எங்கள் ஆயுத போராட்டம். அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டாலும் அதைத் தொடர்ந்து இன்றும் நாங்கள் அஹிம்ச வழியிலும் மற்ற வழிகளிலும் எங்களால் முடிந்த வழிகளிலும் சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பை நாடி பொருளாதார வளர்ச்சியை தமிழர்களுக்கு உண்டாக்கி பொருளாதார பலத்தை நாங்கள் உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு மாநாடு சுவிட்சர்லாந்திலே டாவோஸ் நகரில் ஆனி ஏழு எட்டு ஒன்பதாம் தேதிகளில் வேறொரு அமைப்பால் நடத்தப்பட இருக்கின்றது. இது உலகத் தமிழரை வரவேற்று அந்த உலகத் தமிழரின் பலத்தை காட்டுவதற்காகவும் அவர்களை ஒன்றிணைப்பதற்காகவும் அந்த மாநாடு நடக்கின்றது. அதேபோல் இந்த மாநாடு அந்த ஐம்பது வருடத்துக்கு முன் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த வலியை மீண்டும் நினைவு கூர்ந்து அந்த வலியின் மூலம் நாங்கள் ஐம்பது வருட காலம் எவ்வளவு தூரத்துக்கு பயணித்திருக்கின்றோம் என்று ஒரு திரும்பி பார்ப்பதற்கும், தமிழர்களுக்கு என்று சொல்லி ஒரு மொழி உண்டு, ஒரு உடை உண்டு, ஒரு உணவுண்டு, ஒரு அடையாளம் உண்டு அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு தேசமும் உண்டு. அந்த தேசத்தை நாங்கள் அடைவதற்கு எங்களால் முயற்சி செய்வோம். நீங்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
ஊடகங்கள் ஊடாக எம் தமிழ் உறவுகளை நாம் சந்திப்பதில் நிறைவடைகின்றோம். ஐம்பது வருடங்களுக்கு முன் எமது மண்ணில் நடந்த படுகொலை ஒன்றின் நினைவாக அந்த ஐம்பதாவது ஆண்டு நிகழ்வு ஒன்றினை உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கத்துடன் இணைந்து உலகத் தமிழர் வரலாற்று மையம் இந்த ஆண்டு இந்த மண்ணிலே உலகத் தமிழர் வரலாற்று மைய வளாகத்திலே செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது, செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மதிப்புரிய செழியண்ணா அவர்கள் அதனுடைய ஆரம்ப விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டார். உண்மையில் நாங்கள் நினைக்கவில்லை இவ்வாறான ஒரு வாய்ப்பை எங்களுடைய தமிழ் மக்கள் நாங்கள் ஏற்படுத்தி இந்த ஒரு நினைவை எங்களுக்கான உரித்தான இந்த ஒரு இடத்தில் நாங்கள் செய்வோம் என்ற எண்ணங்கள் எங்கள்கிட்ட இது ஆரம்ப காலங்கள் இருந்ததில்லை. ஆனால் அதை எங்களுக்கு காலம் அமைத்து தந்திருக்கிறது. எங்களுடைய தேசிய தலைவர் நேசிக்கும் அந்த இயற்கை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. அந்த வகையில் எதிர்வரும் ஆறாம் மாதம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதிகளில் இங்கே அந்த நிகழ்வுகள் மூன்று நாள் நிகழ்வுகளாக நடைபெற இருக்கின்றது. அதனுடைய அந்த நிகழ்வு ஏற்பாட்டு குழு குழுவுடைய இணைப்பாளராக திரு அகிலன் இங்கே இருக்கின்றார். அதனுடைய ஆலோசனைகள் வழிநடத்தல்கள் சார்ந்து பாலா மாஸ்டர் இங்கே இருக்கின்றார். எங்களுடன் எங்களுடைய உலகத் தமிழர் வரலாற்று மையத்தினுடைய பணிப்பாளர் திரு வசந்தன் அவர்கள் இருக்கிறார். அதே போன்றுதான் செழியண்ண தன்னை அறிமுகப்படுத்தியது போன்று தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் அகில உலக தலைவராக இருந்து அவருடைய அவருடைய நிறைய அந்த அமைப்பினுடைய மூத்தவர்கள் எல்லாரும் இணைந்து இந்த ம மகாநாட்டினை, இந்த தமிழாராய்ச்சி படுகொலையின் நினைவுகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக இந்த நினைவு நாளில் உலகப் பரப்பெங்கும் இருந்து தமிழ் பேராளர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களுடைய ஆய்வுகளும் அவர்களுடைய விடயங்களும் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லப்படுவதற்கான முழு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான ஒரு ஆயத்த ஊடக சந்திப்பாகவே இதை நாம் கருதுகின்றோம். எதிர்வரும் காலங்களிலும் எதிர்வரும் சந்திப்புகளிலும் நாங்கள் மேலதிக விடயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். குறிப்பாக இது ஒரு ஆரம்ப ஊடகவியலாளர் சந்திப்பு. எதிர்காலங்களில் எங்களால் நிறைய விடயங்கள் உங்களிடம் கொண்டு வரப்படும். தொடர்ந்து எங்களுடன் பாலா மாஸ்டர் அவர்கள் இணைந்திருப்பார்.
இன்று உலக தமிழர் வரலாற்று மையத்திலே உலக பண்பாட்டு அமைப்பும் சேர்ந்து உலக தமிழர் பண்பாட்டு இயக்கமும் சேர்ந்து ஊடகவியலாளர் மாநாட்டை இன்றை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பிரித்தானியாவில் இருக்கின்ற இந்த ஊடகவியலாளர் கணிசமானாக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். தமிழ் ஊடகவியலாளர்கள், ஊடக நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இவர்களினூடாக இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்தில் நடைபெறப் போகின்ற இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பதாம் தேதியில் நடைபெற இருக்கின்ற ஜூன் மாதம், வருகிற ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகத்தமிழர் வரலாற்று மையத்திலே இந்த ஆக்ஸ்போர்ட் வளாகத்திலே நடைபெற இருக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு உலகத் தமிழர் ஆட்சி மாநாட்டினுடைய நாலாவது ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டினுடைய நாலாவது மாநாடு அங்கே நடைபெற்றது. அந்த மகாநாடு நடைபெறுகின்ற பொழுது பல்வேறு நாடுகளிலிருந்து தமிழ் அறிஞர்கள், பேரறிஞர்கள், பேராசிரியர்கள் அங்கு சென்று மிகப்பெரிய அளவிலே ஒரு தமிழ் ஆய்வு மகாநாடு, தமிழ் தமிழின் தொன்மையும் அதன் வரலாறும் தமிழின் பண்பாடும் பெரிய ஒரு வரலாறு மகாநாடு நடைபெற்றது. அந்த மகாநாட்டை குழப்புவதற்காக அதற்கு முதல் மூன்றாவது மகாநாடு பிரான்ஸ் தலைநகரில் நடைபெற்றது, பாரிஸில் நடைபெற்றது மூன்றாவது உலக தமிழராட்சி மாநாடு. அப்போது முடிவெடுக்கப்பட்டது நான்காவது உலகத் தமிழராட்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நட இலங்கையை நடத்துவதென்று, அதிலும் யாழ்ப்பாணத்தில் நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டது. அப்போது சிறிமா பண்டாரநாயக்கா, திருமதி சிறிமாவோ பண்டாரநாயக்கா வந்து ஜனாதிபதியாக இருந்தார். அவர் அப்போது அதை கொழும்பில் நடத்த வேண்டும் என்று கடுமையான முயற்சி செய்து, அதே நேரத்தில் தமிழ் பேரறிஞர்கள் எல்லோரும் யாழ்ப்பாணத்தில் அந்த உலக தமிழராட்சி மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நடைபெற்றது. அந்த காலப்பகுதியிலே வாழை தோரணங்கள் மற்றது தோரணங்கள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நிறைய வாழைகள் கட்டப்பட்டு வாழை குலைகள் கட்டப்பட்டது. எங்களோட பண்பாட்டு ரீதியான விழாக்கோலம் போட்டிருந்தது அனைத்து இடங்களிலும். எனவே அப்படியே மகாநாடு மிகச் சிறப்பாக வித்யானந்த பேராசிரியர் வித்யானந்தன் ஐயா அவர்களும் தலைமையில் நடைபெற்றது. அதன் இறுதி நாளான பத்தாம் நாள், ஏழுலேருந்து பத்தாம் நாள் மிகப்பெரிய ஒரு படுகொலையினூடாக அது நிறைவுக்கு வந்தது. சந்திரசேகரா என்ற ஒரு உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் நடந்த அந்த ஒரு படுகொலை, அந்த மாநாட்டில் நடந்த படுகொலையினூடாக பதினேழு பேர் கொல்லப்பட்டனர். அதில் இருவர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர். இப்படி கொல்லப்பட்டவர் வந்து அது ஒரு துன்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலையிலே அந்த மாநாடு முடிவிட்டது. அதன் பின்பு ஆயிரக்கணக்கான மாணவ இளைஞர்கள் எழுச்சி கொண்டனர். எமதுக்கென்ற ஒரு தேசம் வேணும், தமிழர்களுக்கு என்ற ஒரு நாடு வேணும். அப்படியே தொடர்ச்சியாக போராட்டமும் பல்வேறு அரசியல் ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் இலங்கையினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலூடாகவும் பிறகு ஆயுத போராட்ட ரீதியாகவும் போராட்டங்கள் தொடங்கியது. எனவே இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டு நாலாவது ஆண்டில் நடந்த இன அந்த படுகொலை ஏன் நடைபெற்றது? இந்த தமிழருடைய தொன்மை, இந்த தமிழ் மொழி, இந்த தொன்மை, தமிழை ஏன் நாங்கள் தொடர்ந்து புலம்பெயர்ந்திருந்தாலும் அல்லது புலம்பெயராமல் இருந்தாலும் தமிழை ஏன் பேணி பாதுகாக்க வேண்டும்? புலம்பெயர்ந்த நாட்டில் எமது பண்பாடும் தமிழ் பண்பாடு இருக்குது, தமிழ் கலாச்சாரம் இருக்குது, தமிழ் மொழி இருக்குது. இதுகள் சிதவடையாமல் புலம்பெயர்ந்த தேசத்திலும் அது முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் உலகத்தமிழர் வரலாற்று மையமும் இணைந்து இந்த மாநாட்டை நாங்கள் வர்ற ஜூன் மாதம் இருபத்தெட்டு இருபத்தி முப்பதில் இங்கே நடத்திருக்கின்றோம். அப்போது நடத்துகின்ற பொழுது நாங்கள் இந்த யூகேயிலும் வெளிநாடுகளிலும் இருந்து பேரறிஞர்கள், பேராசிரியர்கள், யாழ் பல்கலைக்கழகம் மற்ற பல்வேறு பல்கலைக்கழகங்களிலிருந்து உலகத்தில் இருந்த இந்தியா போன்ற மலேசியா போன்ற பல்வேறு நாடுகள் இருக்கின்ற பேரறிஞர்கள், தமிழ் பேரறிஞர்கள் அழைத்து வந்து அவர்களினூடாக தமிழ் இந்த தொன்மையையும் தமிழ் ஆய்வினூடாக அவர்களூடாக வெளிப்படுத்தி இதனுடைய எத்தனை வருட கால தொன்மை உள்ள ஒரு மூத்த மொழி, ஒரு செம்மொழி, ஒரு தேன்மொழி, இதனுடைய சிறப்பை இங்கே இருக்கிற இளையோருக்கு, இங்கே பிறந்திருக்கின்ற இளையோர்களுக்கு எடுத்தியம்புவதற்காக இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது. எனவே அந்த வகையில் அந்த மாநாடு நடத்துகின்ற பொழுது, அந்த பேரறிஞர்கள் ஒன்று கூடுகின்ற பொழுது இங்கிருக்கின்ற தமிழ் பாடசாலைகள், தமிழ் பிள்ளைகள், அதே போல இங்கிருக்கின்ற மக்கள் அனைவரை பெரிய அளவில் அழைத்து வந்து இந்த அவர்களுக்கு இந்த தமிழ் அந்த பேராசிரியர் அவர்களினூடாக இந்த தமிழ் என்ற தொன்மையை அது ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும், அது பேரிலிருந்து, அது எங்களுடைய அடையாளம் பேர், ஒரு பேரில் தொடங்குவோம், அவர் பிள்ளைக்கு வைக்கிற பேர்லேருந்து தொடங்க வேணும் தமிழ். அந்த பேரிலிருந்து நாங்கள் பேசுகின்ற மொழியிலிருந்து அதை நான் பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கியத்துவத்தை கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது. அந்த வகையில் இந்த மாநாட்டை சிறப்பாக முன்னெடுப்பதற்காக யூகேயில் இருக்கின்ற ஊடகவியலாளருடைய ஊடக நிறுவன பணிப்பாளர்களையும் அந்தந்த நிறுவனத்தினுடைய ஊடகவியலாளர்களையும் நாங்கள் அணுகிய பொழுது, அதேபோல் வெளிநாடுகளிலும் வேறு வேறு நாடுகளிலும் யாழ்ப்பாணத்திலும் இங்கும் இருக்கின்ற ஊடகவியலாளரும் அணுகின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், புலம்பெயர்ந்தீர்கள், நீங்கள் செய்திகளை சேகரித்து தாருங்கள், நாங்கள் போடுகின்றோம், இது முக்கியமாக செய்ய வேண்டும். ஆனால் யூகேயில் இருக்கிற ஊடகவியலாளரை பொறுத்தவரை உண்மையில் அழைத்தவுடன் அவர்களுடைய பல்வேறு கர்மங்கள் மத்தியிலும் கூட இதை நான் மக்களுக்கு நான் கொண்டு சேர்க்கிற பணி எங்களுக்குரியது, இது எங்கள் தமிழ் எங்கள் தேசத்தின் பணி. எனவே அவர்கள் வந்து இங்கே இருக்கிற ஊடக நிறுவனத்தின் அனுசரணையோடு இங்கே இருக்கின்ற ஊடகவியலாளரும் கணிசமாக வந்து இந்த ஊடக மாநாட்டின் ஊடாக இந்த தகவல்களை இந்த விருது இந்த ஆக்ஸ்போர்ட் வளாகத்தில் நடக்கப்படுகின்ற இந்த உலக தமிழராட்சி மாநாட்டினுடைய அந்த படுகொலை நாளை அதே நேரத்தில் தமிழின் முக்கியத்துவத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுப்பதற்கான அந்த நிகழ்வை நீங்கள் கொண்டு செல்வதற்காக இந்த ஊடகவியலாளருக்கும் இந்த ஊடகவியல் நிறுவனம் வந்திருக்கின்றீர்கள். உங்களினூடாகத்தான் நாங்கள் அடுத்த கட்ட மக்கள் மயப்படுத்த முடியும். எனவே அந்த மக்கள் மயப்படுத்துவதற்காக அந்த மக்களிடம் சென்று அந்த கருத்துக்கு சென்ற பின்பு அவர்களும் ஒன்று கூடி தொடர்ந்தும் தமிழை செழிக்க வைப்பதனூடாக நாங்கள் எங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாட்டை பேணி பாதுகாப்பதற்காகத்தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது. அந்த வகையில் நீங்கள் ஊடகத்தினருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றது. எங்களுடைய உலகத்தமிழர் வரலாற்றினுடைய முக்கியத்துவ அடுத்த கட்ட முக்கியத்துவத்தை பற்றி எங்களுடைய மேலாணை பணிப்பாளர் திரு வசந்தன் அவர்கள் அடுத்ததாக கருத்துரைப்பார்.
நன்றி மாஸ்டர். ஆம், இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் என் அஹ், வணக்கங்கள். உலகத் தமிழர் வரலாற்று மையம் சார்பத்தில் உண்மையாக இன்றைய ஒரு ஆம், இந்த நிகழ்வானது எமது வரலாற்றில் உலகத்தமிழர் வரலாற்று மையத்தில் நடைபெறுகிறது என்பது மிகவும் முக்கியமான விடயம். ஏனெனில் எங்களுடைய இனத்தின் ஒரு அழிவு, ஒரு ம், ஆ, ஒரு அழிவின் ஆரம்பம் ஆ, இந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு தமிழராட்சி மாநாட்டு படுகொலையில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆம், ஆகவே ഇതിൻ്റെ ஒரு தா நாங்கள் இவ- ஒரு ஐம்பது வருடம் கடிந்தும் இந்த நிகழ்வை நாங்கள் புலம்பெயர்ந்திருந்தாலும் அதிൻ്റെ தாக்கம் எங்கள் மக்கள் மத்தியில் எவ்வளவு தூரம் அதை எங்களை அஹ், ஒரு பின்னோக்கி ஒரு சிதைச்சிருக்கின்றது. அஹ், அ- அதாவது எதிர் எதிர்வரும் சந்ததிக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஆகவே இந்த நிகழ்வானது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் ஆஹ், அவர்களுடைய ஆஹ், இணைந்து உலகத்தமிழ் வரலாற்று மையம் இந்த நிகழ்வை செய்யும்போது இன்னும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக ஆஹ், மக்கள் மத்தியில் ஆஹ், ஆஹ், பேசப்படும். இந்த நிகழ்வானது உலகத்தமிழ் வரலாற்று மையத்தில் இந்த ஆஹ், எங்களோட வரலாறை நாங்கள் ஆஹ், இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதிൻ്റെ ஒரு படிக்கல் ஆஹ், தான் இந்த நிகழ்வை நாங்கள் ஆஹ், பார்க்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வானது மக்களுடைய ஆதரவுடன் உலகம் பூரா உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் இந்த நிகழ்வின் ஊடாக நாங்கள் ஒன்றிணைந்து எமது தேசிய தலைவரின் சிந்தனைக்கும் எங்கள் மாவீரர்களுடைய கனவுகளும் இந்த இடத்திலிருந்து எப்படி நாங்கள் இந்த இடம் உலகத்தமிழர் வரலாற்று மையம் எப்படி உருவாக்கப்பட்டதன் நோக்கம் என்னவோ அதன் ஒரு படிக்கல்லாக இதை நாங்கள் நகர்த்துவோம். எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய ஆதரவுடன் இந்த திட்டங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் எடுத்துரைப்போம். நன்றி.
தொடர்ந்து எங்களுடைய இந்த நிகழ்வின் ஏற்பாட்டுக்காக இணைப்பாளராக இருக்கிற திரு அகிலன் சில வார்த்தைகள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளும்.
நன்றி நன்றி சங்கீதண்ணா. எல்லா எல்லா ஊட ஊடகவியலாளருக்கும் பணிவான வணக்கம். இப்போ இன்றைய நாள் உலகத்தமிழ் வரலாற்று மையத்தில் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் வரலாற்று மையமும் சேர்ந்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே வந்து ஜூன் மாதம் ஆனி மாதம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற தமிழரட்சி மாநாட்டின் ஐம்பதாவது அந்த நினைவு நாளை ஒழுங்கமைக்கிற பணி என்னிடம் தரப்பட்டிருக்குது. அதுக்குரிய வேலை திட்டங்கள் நகர்ந்து கொண்டிருக்குது. அதன் ஒரு அதன் ஒரு படியாகத்தான் இந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று நாங்கள் ஏற்படுத்தி இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை நாங்கள் மக்களுக்குள்ளே எடுத்துக்கொண்டு போகிறதுக்கான ஒரு சந்திப்பாக நாங்கள் இதை பார்க்கிறோம். நிச்சயமாக இந்த சந்திப்பினூடாக எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறோம். நீங்கள் இந்த நிகழ்வில் வந்து உரிமையோட பங்கேற்க வேணும். அடுத்தது உங்களுடைய பிள்ளைகள், எங்களோட அடுத்த தமிழ் மக் தமிழினத்தினுடைய எதிர்கால தலைமுறை, அடுத்த சந்ததியினர் நிச்சயமாக இந்த நிகழ்வுகளில் பங்கேற்க வேணும். தாயகத்தில் நடந்த எங்களோட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, எங்களோட மக்களுக்கு இணைக்கப்பட்ட இன்னல்கள் சார்ந்து அவர்கள் அறிய வேணும், தெரி தெரிந்திருக்க வேணும். இப்போ அந்த வகையில் நிச்சயமாக பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை அழைத்து வாருங்கள். இது உலகத்தமிழ் வரலாற்று மையம் என்பது உங்களுக்கான இடம், எமக்கான இடம், எமது இனத்துக்கான இடம். அந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த நிகழ்வை முன்னெடுக்கிறதும் அந்த ஐம்பதாவது நினைவு நாளை நாங்கள் நினைவூட்டல் செய்வதும் அதில் நடந்த கொடுமைகளை எங்கள் இளையோருக்கு எடுத்து சொல்வதும் காலத்தின் தேவை. அந்த வகையில் வந்து நாங்கள் எங்களோட முயற்சியில் மிக காத்திரமாக முன்னெடுப்போம். இதுக்கான ஆதரவையும் இந்த நிகழ்வை பலப்படுத்துறதும் மக்களாகிய உங்களோட கைகளில் தான் உள்ளது. அதாவது உலகத்தமிழ் வரலாற்று மையமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் சேர்ந்து மக்களாகிய உங்களோடு அன்போடும் உரிமையோடும் கேட் கேட்டுக்கொள்வதாவது இந்த நிகழ்வு உங்களுக்கானது. இதில் உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய ஆதரவும் இருக்க வேணும் என்றதை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி அகிலன். எங்கள்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா இது ஏன் நீங்கள் வரலாற்று மையத்தில் எதை செய்ய நினைக்கிறீங்களோ, இல்லாட்டி ஏன் அதற்கான அந்த இடம் என்று கேட்க, உண்மையாகவே எங்களுக்குன்னு ஒரு தேசம் இருந்திருந்தால், அந்த தேசம் இருந்து இருந்திருந்தால் எங்களோட தலைவராக தான் சொல்லியிருப்பார், இங்கே வாங்கோ, இதை இந்த இடத்துல செய்யுங்கோ, இதுதான் உங்களுக்குரிய இடம் என்று சொல்லி. எழுபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பது வருடத்துக்கு முதல் எங்களோட மண்ணில் படிஞ்ச அந்த ரத்தம் அந்த இன்னும் அது காய இல்லை. அந்த வகையில் இந்த இந்த மண் உலகத் தமிழர் வரலாற்று மண், அந்த வடுக்களிலிருந்து புறப்படுத்த மண். இதில் நிறைய பேர் நாங்கள் இருக்கிறோம். இந்த வரலாற்று மையத்தை உருவாக்கின ஆட்கள் எல்லாம் கணவர் எண்ணம் இருக்கிறோம். அப்படியே நம்ம இந்த வரலாற்று மையத்தை உருவாக்கிக்க எங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. எங்களோட தேசம், எங்களோட நாடு இந்த மக்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறதோ அந்த ஒரு தேசம் மண்டி இருந்தால் அந்த மக்கள் எப்படி அதை வந்து தங்களோட இடமாக உரிமையோடு அதை பாவிப்பினமோ அதை மாதிரி எல்லாத்துக்கும் இந்த இடம் ஒரு இடமாக இருக்கணும் என்ற வகையில் இதில் தோற்றுவிப்பாளர் கணவர் இதில் இருக்கிறீங்க. அதனுடைய எண்ணங்கள் அப்படித்தான் இருந்தது, அந்த சிந்தனைகள். அப்போ நிறைய பேர் எங்களை பார்த்து இது சாத்தியப்படாத ஒரு பணியாகவே சொல்லியிருந்துச்சுன்னா, இருந்தாலும் எதுவுமே ச எதிர்கூற முடியாதானே. எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, மக்களும் எங்கள்கிட்ட இருந்த அந்த நம்பிக்கையும் தான். அதுதான் இந்த வடிவத்தை கொடுத்துருக்கு. உண்மையாகவே நாங்கள் இந்த மகாநாட்டை இல்லாட்டி இந்த படுகொலை நினைவு நாள் இங்கே செய்கிறதுக்கு இவர்கள்ட்ட கேட்டிருந்த நேரம் அவைகளுக்கும் நாங்கள் ஒரு மன்றாட்டமாக ஒரு விஷயத்தை வச்சிருந்த நாங்கள் எதிர்காலத்தில் தமிழ் ஆராய்ச்சி மகாநாடு இந்த மண்ணில் நடக்கணும். இந்த மண்ணில் வந்து இப்போ எப்படி ஒவ்வொரு நாடுகளை சொல்லிச்சினோமோ இந்த இடத்துக்கு நாங்கள் இந்த வரலாற்று மையத்தை உருவாக்கிக்க அது ஒரு மாதிரி தமிழில் கிராமம் என்று தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் அது ஒரு எங்களோட தமிழத்தின் ஒரு மண். அப்போ ஒரு ஒரு காலத்தில் இந்த பதிவு வரணும். அந்த எங்களுக்கு நாடு எப்போ கிடைக்கும், எப்போ இந்த எங்களோட சுதந்திர நாட்டை நாங்கள் அடைவோம்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களுக்குரிய அந்த உரிமையான இடத்துல அந்த தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடக்கணும் என்று சொல்லி இந்த பண்பாட்டு இயக்கத்திட்ட நாங்கள் எங்களோட வேண்டுகோளையும் வச்சிருந்தோம். நாங்கள் சம நேரத்தில் அன்றைய நாள் <clears throat> மூன்று நாள் வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது <clears throat> வெள்ளிக்கிழமை நாங்கள் உண்மையாக எங்களோட நிகழ்ச்சி ஒழுங்கின்படி இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள போகிற பேராளர்களுக்கான ஒரு அறிமுக இதுக்கும் அதோட நாங்கள் எல்லோரும் மனம் விட்டு கதைக்கிற ஒரு மாலை பொழுது இங்கே இருக்கும். கண்டிப்பாக முடிந்தவர்கள் அதிலேயும் கலந்து கொள்ளலாம். சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த நிகழ்வு வந்து ஒரு ஆய்வுகள் சம்பந்தப்பட்டு வந்திருக்கிற பேராளர்கள் அவையில் உரையாடி ஆய்வுகளை செய்யணும். அந்த நேரம் நாங்கள் இதில் கலந்து கொள்ளலாம் எல்லாருமே. அதே போன்று ஞாயிற்றுக்கிழமை கலை நிகழ்வுகள், மதிப்பளித்தல்கள், இந்த நிகழ்வுக்குரிய ஒரு பண்பாட்டு விடயங்களோடு அந்த நிகழ்வு அமையும். எங்கே நடந்தாலும் ஒரு பெரும் ஒரு பெரும் கனவுக்கு நாங்கள் வடிவம் கொடுக்குறோமா எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களோட தேசிய கொடிகள் பட்டொளி வீசி பறக்க இந்த மாவீரோட நினைவோட நடக்க போகிற அந்த நினைவு நாள் இந்த மண்ணில் நடக்கும். உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் உரிமையோட நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுங்கோ, இது எங்களுக்குரிய மண். இந்த மண்ணில் நாங்கள் செய்ய போகிற இந்த அடையாளம் எங்களோட தாய விடுதலைக்கான ஒரு தொடக்க புள் ஒரு ஆரம்ப புள்ளியில் தொடர் பயணத்தின் ஒரு புள்ளியாக இருக்கும். அந்த வகையில் எதிர்காலத்தில் இந்த மண் அதுக்கான ஒரு தளமாக என்றைக்குமே இருக்கும். அதுக்கான ஒரு தளத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அதுக்கு இந்த பண்பாட்டு இயக்கம் இந்த வரலாற்று மைய வளாகத்தில் இந்த நிகழ்வை நடத்துறதுக்கும் அவையில் அந்த முழுமையாக அந்த பெரிய மூத்தவர்கள், பெரிய அறிஞர்கள், பெரும் பெரும் ஆக்கள், எங்களுக்கே எங்களோட சமூகத்தில் இந்த மூத்தாக்கள் இப்படி அறிஞரான அறிவு அறிவு ஜீவிகள் இருக்கணும் என்ற எண்ணங்கள் சிந்தனைகள் இவரோடு நாங்கள் உரையாடும் போது வருது. அவையில் எங்களுடைய இனத்துக்காக ஒவ்வொரு நாளும் சாதாரணமாக நாங்கள் ஒரு ஊரில் இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகிற மாதிரி டெய்லி ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏதோ ஒரு நாட்டில் இந்த இனத்துக்கான ஒரு விடுதலைக்காக பயணித்து கொண்டிருக்கிற அந்த மூத்தவர்கள் அவர்களுக்கும் ஒரு சந்த ஒரு மகிழ்ச்சியான விடயம். சரி, எங்களுக்கென்று இப்படி இடம் இருக்குது, நாங்கள் இந்த இடத்தையும் பலப்படுத்தணும். அவர்கள் நிறைய கற்பனைகள் இருக்குது, எண்ணங்கள் இருக்குது. இந்த வ வ- வளாகத்தை தமிழருக்கு இன்னும் எப்படி மேம்பட்ட இடத்துக்கு கொண்டு போகலாம் என்று அதுக்கான ஒரு தொடக்க புள்ளியை அவையில் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அதே வகையில் அவையில் க கரங்களையும் நாங்கள் இறுக பற்றி கொள்கிறோம். இந்த இந்த நினைவு வணக்க அந்த அந்த நினைவு நாள் படுகொலை ஐம்பதாவது எங்களோட தமிழராட்சி மகாநாடுடைய படுகொலை நாள் அங்கே உங்களை தெரியும், யாழ்ப்பாணத்தில் முத்தவெளியில் உயிர்கொடை உத்தமர்கள் நினைவு தூவி என்ற பெயரில் அங்கே இருக்குது. அதுக்கான ஒரு மாதிரி வடிவத்தையும் நாங்கள் இங்கே வடிவமைக்க இருக்கிறோம்.
இங்கே அமைக்க
அந்த அதே மாதிரியான தூவி ஒன்றை வடிவமைச்சு அந்த நினைவுகளோடு தான் நாங்கள் பயணிக்க விரும்புகிறோம். என்றைக்கும் உலகத்தில் எந்த மூலையில் எந்த பெரிய உயரமான நாட்டில் ஒரு சொகுசான வாழ்வா வாழ்கிறோம்னு நீங்கள் நினைச்சாலும் உங்களோடையும் உங்களோட எண்ணத்தோடையும் உங்களோட விடுதலை உணர்வோடையும் எங்களோட உடைகள் எங்களோட தோற்றங்கள் மாறி இருக்கலாம். ஆனால் எண்ணங்களும் சிந்தைகள் சிந்தனைகளும் எங்களோட தாய்மண்ணை நோக்கித்தான் இருக்கின்ற அந்த எண்ணத்தோடு நாங்கள் உங்களோட கலந்திருக்கிறோம். அஹ் தொடர்ந்து
கொஞ்சம் இதையும் சொல்லி விடுங்க. உலகத்தமிழர் வரலாற்று பற்றி சொல்லி அது சொல்லி ஒரு கருத்து.
சொல்லுங்க. ஓ.
இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் என்பது நான் நூற்றி எட்டு ஏக்கரை கொண்டது. அந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் யாருக்கு சொந்தமானது? தமிழர்களுக்கு சொந்தமானது. அதுவும் ஆக்ஸ்போர்டில் இருக்கிற தமிழர்களுக்கு சொந்தமானது இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழர்களுக்கு சொந்தமானது. அப்போ உலகத்தமிழர் வரலாற்று மைய இந்த வளாகம் நீங்கள் பார்க்கலாம். சில நாடுகள் நூற்றி எட்டு ஏக்கரை விட குறைஞ்ச நாடுகளும் உண்டு உலகத்தில். அந்த நாட்டை விட பெரிய ஒரு நிலத்தை இந்த உலக தமிழர் வச்சிருக்கணும். இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்திலே எங்களை தாயகத்திலே நடந்த விடயங்களான எங்களோட போராட்டம், அந்த மாவீரருடைய தியாகங்கள், மாவீரர் நினைவாலயங்கள், அவருடைய வரலாறுகள், தமிழர்களுடைய வர வரலாறுகள், தமிழர் தொன்மைகள் எல்லாம் இங்கு பதிவு செய்யப்பட்டப்படும். அதில் இதில் நினைவு தூபிகள், நினைவகங்களும் இங்கு நிறுவப்படும். அதே போல் முள்ளிவாய்க்கால் நினைவகமும் இங்கே நிறுவப்படும். இதுக்கான அனுமதிகள் இப்போது பெறப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் தனியே இங்கே மட்டும் அது தன் பணியை செய்யவில்லை. இங்கே இருக்கின்ற அனைத்து உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் ஒருங்கிணைக்கிற ஒரு மையமாக இருந்தும் கூட தாயகத்துக்கும் தேவையான பணிகளை அந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் செய்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு பல்வேறு சேரிட்டிகளை உருவாக்கி அங்கே வடக்கு கிழக்கில் அரசியல், ஜனநாயக, பொருளாதார விடயங்களில் பல்வேறு பணிகளை செய்து கொண்டு வருகின்றது. அதேபோல் பொருள் பொருளாதார மேம்பாட்டுக்காக, மக்களின் பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் பல்வேறு உபகட்டமைப்புகளை உருவாக்கி செயலாற்றி வருகின்றது. எனவே இங்கும் உலகத்தமிழர் வரலாற்று மையம் பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அதுக்கு பல்வேறு பிரிவுகளுக்கும் பல்வேறு நிர்வாகங்கள் போடப்பட்டு பணிப்பாளர் பொறுப்பு அந்த நிர்வாகங்களும் சிறப்பாக இயங்கி வருகின்றன. கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இதில் பிரிவுகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதே மக்களின் தேவைகளுக்காக, மக்களுடைய அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்வதற்காக இங்கே இந்து ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது, தேவாலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது, அதுகளுக்கென்று தனி நிர்வாகங்கள் இருக்கின்றது. அதுகளுக்கான பெருவிழாக்கள் அந்தந்த காலம் பகுதியில் இங்கே இந்த மண்ணிலே சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. எனவே இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் தமிழர்களுடைய முழு வரலாறுகளை, எங்களோட தமிழிடத்தின் போராட்ட வரலாறுகள் உட்பட முழு வரலாறுகளும் பதிவு செய்யப்பட்டு அடுத்த சந்ததி இந்த வரலாறுகள் கடத்தப்படுவதனூடாக எங்களது ம இனத்துக்கு, தமிழ் இனத்துக்கு, உலக உலக பந்தில் பத்து கோடி மக்கள் இருந்தாலும் எண்ணூறு கோடி மக்கள் இருந்தாலும், உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள், ஆனால் இருநூறு நாடு இருக்குது. நாலு கோடி மக்களுக்கு ஒரு நாடு இருக்குது, நாலு கோடி மக்களுக்கு ஒரு நாடு இருக்குது. ஆனால் பத்து கோடி மக்கள் ரெண்டு நாடு இருக்க வேண்டிய இந்த தமிழினத்துக்கு ஒரு சு சுதந்திரமாக வாழ வேண்டிய ஒரு தாய் நிலம் இல்லை, சுதந்திரம் பூமி ஒரு நாடு இல்லை. எனவே அது நிரந்தரமாக விடுதலை அடையக்கூடிய வரலாறுகள் இங்கு பதிவு செய்யப்படும். இளையோர்கள் தொடர்ந்து அதனூடாக பயணிப்பார்கள். எனவே அதுக்கு இடையில் நாங்கள் எங்களோட தமிழை மக்கள் பல்வேறு நாடுகளில் தமிழ் வாழ்ந்தாலும் ஆனால் அது கலக்கப்படுகிறது, சிதவடைய பண்ணுகிறது. இந்த தமிழை தொன்மையை சிதவடையாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய பொறுப்பு, இந்த கடமையும் இருப்பு என்பது இருக்குது என்பதையும் இந்த வருகிற ஜூன் மாதம் நடக்கின்ற அந்த தமிழராட்சி மாநாடு, அதாவது தமிழராட்சியின் நினைவு ஐம்பதாவது ஆண்டு நினைவு படுகொலை நினைவு நாள் மாநாட்டிலே அதுவும் வலியுறுத்தப்படும். இந்த தொன்மை பாதுகாக்கப்படணும். அதில் நான் கூடுதலாக எதிர்பார்க்கிறது வந்து இளையோர்களை தான் அதிக அளவில் எதிர்பார்க்கிறோம். மற்றது வயோதிபர்களை எல்லாம் பல்வேறு மூதாள இல்லங்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு சங்கங்கள் இருக்குது. அவர்களையும் நாங்கள் பல்வேறு இடங்களிலிருந்து அழைத்து வருவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு இடங்களில் இருக்கிற தமிழ் பாடசாலையிலிருந்து கலை நிகழ்வுகள், தமிழ் தே சார்ந்த கலை நிகழ்வுகளை இங்கே நிகழ்த்த இருக்கின்றோம். பல்வேறு நாடகங்கள் இங்கே தமிழராட்சி மாநாடு தொடர்பாக நடைபெற்ற பல்வேறு அந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த அந்த படுகொலை நினைவு கூறக்கூடிய நாடகங்கள், மற்ற கூத்துக்கள், மற்றதுங்கிற பாரம்பரிய நடனங்கள் எல்லாம் இங்கே இடம்பெற இருக்கின்றது. எனவே அந்த வகையில் இந்த விஷயத்தை ஊடகத்தை மக்களுக்கு கொண்டு செல்வதற்கான பணி தொடர்ச்சியாக நாங்கள் ஊடகத்தினுடைய உதவியத்தை நாடியிருக்கின்றோம். எனவே இந்த அனைத்து ஊடகவியலாளரும் தொடர்ந்தும் இந்த செய்தியை நீங்கள் காலத்துக்கு காலம் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதில் ஒரு நான் நினைக்கிறேன், இதில் ஒரு சிறப்பு என்னென்னு சொன்னால், இதில் வந்திருக்கின்ற ஊடகவியலாளர் நாங்கள் இங்கே கேட்கின்ற பொழுது எங்களோட ஐபிசி குழுமம் அவர்களை தொடர்பு கொண்டு வைக்கின்ற பொழுது அவர் லங்காசிரி அவர்கள் தொடர்பு அவர்கள் வரு தந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஐபிசி ஊடகம் வந்திருக்கின்றது நேரடியாக, மற்றது தமிழ்வின் வந்திருக்கின்றது, அதேபோல் நம் தேசம் தொலைக்காட்சி இதில் வருகை வருகை தந்திருக்கின்றது, அதில் thaai தொலைக்காட்சி வந்திருக்கின்றது, மெய்வழி வந்திருக்கின்றது, ஈழநாடு வந்திருக்கின்றது, பல்வேறு மற்றும் பல்வேறு தான் தொலைக்காட்சி என்ற பேரை சொல்லி பல்வேறு தொலைக்காட்சிகள் அவர்கள் இவர்களிடமிருந்து இந்த செய்திகளை சேகரித்து வெளியிடுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் இது முதலாவது பத்திரிகையாளர் சந்திப்பு.